தமிழ் திரையுலகில் இசையமைப்பாளர்கள் என்று ஒரு பகுதியை நம்ம வந்து தொடர்ந்து பல்லாண்டுகளுக்கு பேசலாம் ஏன்னா சினிமா முதல் சினிமாவே பேசிச்சின்னு சொல்கிறத காட்டிலும் பாடிச்சுன்னு தான் சொல்லணும் இதில் கவிஞர்கள் ஒரு பக்கம் அப்படின்னா இசையமைப்பாளர்கள் வர்றப்ப பவனாசம் சிவன் பாட்டாளிதும் செய்வார் பாடவும் செய்வார் இசையமைக்கையும் செய்வார் இசையமைப்பாளர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா அதில் எஸ் எம் சுப்பையா நாயுடு கே வி மகாதேவன் எம்எஸ் விஸ்வநாதன் இளையராஜா ஏஆர் ரஹ்மான் சங்கர் கணேஷ் இன்னும் ஆர் பாப்பா சில படங்களுக்கு மட்டுமே இசையமைத்து இப்போ புகழ்பெற்ற பல்வேறு லிங்கப்பா இன்னும் எத்தனையும் பேரை சொல்லிக்கிட்டே போகலாம் இதில் நான் சில ஆண்டுகளுக்கு முதல்ல நாகர்கோவிலில் அதை ஒரு விழாவுக்கு என்னை கூப்பிட்ருந்தாங்க அந்த விழா வந்து ஒரு பெரிய அக்ரஹாரத்தில் நடக்குது நார்வயலில் நார்வயலுடைய ஒரு பகுதி கிருஷ்ணன் கோயில் அந்த கிருஷ்ணன் கோயிலில் நான் அப்போ ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்ட கூட்டம் பட்டி பண்ணுறோம் அப்போ அது மேடையில் சொல்கிறவங்க ஆரம்பித்தாங்க இந்த இடம் இந்த ஊர் கேவி மகாதேவன் பிறந்த ஊர் அப்படின்னொடனே உண்மையில நான் எந்திரிச்சின்னு இப்படி ஒரு எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல இந்த மண்ணை தொட்டு கும்பிட்டுக்கிட்டேன் திரை இசைச்சலகம் என்ற பெயர் கொண்டவர் கே வி மகாதேவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாகர்கோயிலுக்கு அருகே திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்போ அதில் வெங்கடாஜல பாகவதர் பிச்சையம்மாள் தம்பதியினுடைய மகனாக பிறந்தவர் தான் மகாதேவன் நாடகங்களுக்கு தான் இவர் வந்து முதல்ல இசையமைச்சிட்டு வந்திருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பியூ சின்னப்பா நடித்த மனோன்மணியம் என்ற ஒரு படம் வந்தது அவங்க நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்துருக்கு இல்லையா அதை எழுதின மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவர்கள் இயற்றிய நாடகம் செய்யுள் நாடகம் அதை படமாக்கினாங்க சின்னப்பா தான் அதில் கதாநாயகன் அந்த படத்துக்கு இசையமைச்சவர் வந்து டிஏ கல்யாணம் என்பவர் இசையமைச்சார் அதில் ஒரு பாட்டு மதன அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கான இசையை வந்து அமைக்கிற வாய்ப்பை இவர் கொடுத்தாங்க அந்த பாட்டு பெரிய பிரபலமாச்சு அதுக்கு பிறகு அந்த ஆண்டு தொடங்குச்சுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலம் திரையுலகை ஆண்டார் மாமா என்று அழைக்கப்படுகின்ற திரைசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்கிறாருங்க தமிழக அரசனுடைய விருதுகள் பல பெற்றுருக்கிறாரு கலைமாமணி விருது பெற்றிருக்கிறாரு போல் சங்கராபரணம் படத்திற்காக இவருக்கு வந்து தேசிய விருது கிடைச்சது தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் என்று எல்லா மொழிகளிலும் சேர்த்து இவர் வந்து ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறார் அதில் குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் இவர் இசையமைச்ச அந்த பா பாடல்களுடைய தன்மை என்ன அப்படின்னா இவர் பாடவும் செய்வார் நடிக்கவும் செய்வார் இவருக்கு ரொம்ப உதவியாக இருந்தவர் யாருன்னு கேட்டால் இசை கே வி மகாதேவன் உதவி புகழேந்தின்னு போடுவாங்க புகழேந்தி வந்து இவர்களுடைய உடம்பில் பாதி உயிரில் பாதிம்பாங்க ஒரு ஆச்சரியம் தமிழ் சினிமா உலகத்தில் பார்த்திங்கன்னா மெல்லிசை மன்னர் எவ்வளவோ பெரிய திறமைசாலிகள்லாம் தான் இவரை சொல்கிற போது இப்படி கும்பிடுவாரான் எனக்கு வாழ்க்கை கொடுத்த பெரிய மகான் அவர்தான் அப்படி பாரான் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா அவர்கள் தமிழ் திரையுல்களை ஒரு தடம் பதித்தவர் எம்ஜிஆர் அவர்களை வச்சு அதிகமான படம் எடுத்தவர் அவர்தான் ஆச்சரியம் என்ன தெரியுங்களா அவருடைய முதல் படமான தாய்க்கு பின் தாரம் தொடங்கி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட படங்களுக்கு தேவர் அவர்கள் இசையமைக்க வைத்தவர் யாரை என்று கேட்டால் கே வி மகாதேவன் அவர்களைத்தான் தாய்க்கு பின் தாரம் தாய் சொல்லி தட்டாதே தாயை காத்த தனையன் என்று எந்த படம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் அதுக்கெல்லாம் இசையமைச்சவர் வந்து கேவி மகாதேவன் தான் அதாவது தேவர் ஃபிலிம்ஸ் படம் பின்னாடி சங்கர் கணேஷ் அவர்கள் வர்ற வரைக்கும் யார் இவர் இசையமைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இவர் தான் இசையமைச்சுக்கிட்டு இருந்தார் அதே போல் இன்னொருத்தர் இருக்கு வாங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பக்தி படங்களையெல்லாம் எடுத்து தமிழுக்கு ஒரு தனி ஒரு மரியாதையை கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் ஏபி நாகராஜன் அவர் அவர் நாடக உலகளும் வந்தவர் தான் அவர் முதல் நடிகராகவும் நடிச்சிருக்கிறார் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு அப்புறம் படங்கள்லேயும் இயக்கியிருக்கார் அவர் இறக்கின படங்கள் பத்துக்கும் மேற்பட்ட படங்கள் திருவிளையாடல் திருமால் பெருமை செல்வர் அதே மாதிரி நவராத்திரி என்று அவர் இயக்கிய அத்தனை படங்களுக்கும் வேறு யாருமே இந்த இசை இல்லைங்க கேவி மகாதேவன் தான் இசை பாருங்கள் முழுவதுமாக ஒரு இயக்குனர் இயக்குனர் படத்துக்கு இசையமைச்சவருக்கு அது எடுத்துக்கிட்டால் கேவி மகாதேவன் தான் அதுல அன்னைக்கு தொடங்கி இன்னும் புகழ்பெற்ற பாட்டுகள்னு இன்னைக்கு கூட ரீமிக்ஸ் பண்ணலாம்னு சொல்கிற அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த பாடலில் எதுன்னு பார்த்திங்கன்னா மாமா மாமா மாமான்னு ஒரு பாட்டு இருக்கும் அந்த பாட்டு இவர் இசை தான் சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு இந்த பாட்டு இவர் தான் அதாவது நாட்டுப்புற இசையும் தெரியும் அதே நேரத்தில் கர்நாடக சங்கீத இசையை கொண்டு வந்து அதன் மூலமாக பரிசு பெறவும் தெரியும் சங்கராபுரணத்துடைய வெற்றி சாதாரண வெற்றியே கிடையாது தமிழ்நாட்டில் நூறு நாளைக்கு மேலே அந்த படம் ஓடிச்சுன்னா தெலுங்கு கீர்த்திங்களா அவ்வளோ அருமையாக பண்ண வச்சவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ்பெற்ற படங்கள் அதில் குறிப்பாக சொல்கிறதா அடிமைப்பண்ணுடைய அந்த அத்தனை பாட்டும் அவர் தான் அவ்வளோ ஹிட்டாக்க வச்சார் அதில் கூட இந்த ஏமாற்றாதே ஏமாறாதேங்கிற அந்த பாட்டை எழுதி ரெண்டு மூணு நாளாக யோசிச்சுட்டே இருக்காங்களாம் இப்போ என்ன இப்போ வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வாலி எழுதின பாட்டு அப்போ புகழேந்தி தான் ஒரு வார்த்தை சொன்னாரான் இந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ணமுன்னா அந்த பாட்டு நல்லா இருக்குமே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே அது முதல்ல சாதாரணமாக தான் எழுதியிருந்திருக்காரு இந்த வரி போட்ட உடனே அது அவ்வளவு பயங்கர ஹிட் ஆயிருச்சு புகழேந்தி அவர்கள் கேவி அவர்களை பற்றி சொல்லிட்டு வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க அவரை பற்றிய புத்தகம் வந்திருக்குது வாமனன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க தமிழ் திரையுலகின் இசை மேதைகளில் பட்டியலிடும்போது கே வி மகாதேவன் அவர்களுக்கு தனிமையான ஒரு இடம் உண்டு அதாவது கிருஷ்ணன் கோயில் வெங்கடாஜலம் மகாதேவன் கே வி மகாதேவன் அவருடைய இசை என்றைக்கு மறக்கும் நடிகர் திலகம் மக்கள் திலகம் கேள்விப்பட்டிருக்கும் திரை இசை திலகம் கே வி மகாதேவன்